படே நித்யம் மிருத்யும் தரதி நிர்பயக ஸ்ரீ வெங்கடேஸ்வர சோத்திரம் சம்பூர்ணம் நண்பர்களே இந்த சக்திமிக்க ஸ்ரீ வெங்கடேஸ்வர கவசம் என்பது மார்கண்டேய புராணத்தில் உள்ளது மார்கண்டேய ரிஷியால் அமைக்கப்பட்ட ஒரு சக்திமிக்க ஸ்தோத்திரம் ஆகும் இந்த வெங்கடேஸ்வர கவச ஸ்தோத்திரத்தை தமிழில் வெங்கடேஸ்வர வைர என்றும் அழைப்பதுண்டு இந்திரனின் ஆயுதமான வஜ்ராயுதம் போல் இந்த வெங்கடேஸ்வர வஜ்ரகவச போதும் பக்தர்களை உறுதியாக காக்கும் கவசமாகும் போதும் பக்தர்களுக்கு வலிமை தரும் இந்த வெங்கடேஸ்வர வஜ்ரகவசம் டிஸ்கிரிப்ஷனில் பதியப்பட்டுள்ளது வேண்டுவோர் அதை எழுதி வைத்துக்கொண்டு பாராயணம் செய்து ஸ்ரீ வெங்கடேஸ்வரரின் அருளுக்கு பாத்திரமாகலாம் அன்பர்கள் அனைவருக்கும் நன்றி வணக்கம் வாழ்த்துக்கள்